ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளான ஒரு katharikaimasala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். Lemon Rice, தயிர் சாதத்து கூட சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். katharikaimasala பண்ண நான் இன்றைக்கி 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த ஷேப்பில் கட் பண்ணி உடனே தண்ணியில் போட்டுருங்க. எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி தண்ணியில் வெட்டி போட்டுக்கோங்க. காய் சூடு பண்ணி 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 6லேருந்து ஒரு 7 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் ஃப்ரை ஆகிட்டு இப்போ தனியாக இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண அதே பாத்திரத்திலே மசாலா பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண எண்ணெயே மீதி இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. அப்படி எண்ணெய் தேவைப்பட்டுன்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் பொடியாக கட் பண்ண 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்படி சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் நல்ல பொடியாக கட் பண்ணி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா குழைய வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. பச்சை ஸ்மெல் போக வதக்கியாச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மசாலாவோட. இப்போ இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயும் அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 7லேருந்து 8 நிமிஷம் வச்சுக்கோங்க. அந்த கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகணும். நம்மளோட கத்திரிக்காய் மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.